வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. மத்திய இடைநிலை கல்வி வாரியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் மாணவர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் பல முக்கிய மாற்றங்களை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆசிய கோப்பை தொடரில் யுஏஇ அணிக்கு எதிரான போட்டியில் வைபவ் சூரியவன்சி அவர்கள் தொண்ணூற்றி ஐந்து பந்துகளில் நூற்றி எழுபத்தி ஓரு ரன்கள் எடுத்தார். சுபமுகூர்த்த தினமான வருகின்ற பதினைந்தாம் தேதி சார் பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் உணவுப் பொருள் வழங்கல் சம்பந்தமான பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் இன்று நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்ப இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் இந்திய விண்வெளி நிலையம் அமைக்கப்படும் என்றும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் உறுதியளித்துள்ளார். டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜோர்டான் மற்றும் எத்தியோப்பியா நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள் மீண்டும் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க திட்டமிட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பெட்ரோலியத்துறை வழங்கும் ஒரே உரிமத்தின் கீழ் அனைத்து வகையான கனிம எண்ணெய் திட்டங்களையும் செயல்படுத்தும் வகையில் புதிய விதிமுறைகளை அரசிதழில் வெளியிட்டுள்ளது ஒன்றிய அரசு. சபரிமலையில் மண்டல பூஜையை முன்னிட்டு வருகின்ற இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் தரிசனத்திற்கான ஆன்லைன் முன்பதிவு முடிவடைந்தது. எஸ்ஐஆர் பணிகளை கவனிக்க சிறப்பு மேற்பார்வையாளர்களை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. சென்னை அடையாறிலிருந்து மாமல்லபுரம் வரை டபுள் டெக்கர் பேருந்துக்கான சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஆறு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி பதினாறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. டெல்லியில் காற்று மாசை தடுக்க விரிவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்களவையில் ராகுல் காந்தி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவை தொடர்ந்து இந்தியாவின் மீது மெக்சிகோவும் ஐம்பது சதவீத வரி விதிக்கிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஈரோடு மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை காந்திபுரம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்கா பொதுமக்களின் பார்வைக்காக இன்று முதல் திறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு உற்பத்தியில் முப்பத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரோவின் ஆதித்யா எல் ஒன் விண்கலம் சக்தி வாய்ந்த சூரிய புயல்களை கண்டுபிடித்து தரவுகளை அனுப்பியுள்ளது. கேரளாவில் இரண்டு கட்டங்களாக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது.
கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சர்வதேச அளவிலான பளுதூக்கும் போட்டியில் சிவகாசியை சேர்ந்த பெண் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். பிரதமர் அவர்களின் அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் இந்திய விண்வெளி நிலையம் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்படை மாரத்தானை ஒட்டி வருகின்ற டிசம்பர் பதினான்காம் தேதி அதிகாலை மூன்று மணி முதல் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினான்காம் தேதி வரை அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு ராமநாத சுவாமி கோவில் நடை திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கரணை உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களில் உள்ள சதுப்பு நிலங்களை செயற்கைக்கோள் உதவியுடன் துல்லியமாக அளவிடும் பணிகள் முடிவடைந்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கான படிவங்களை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு மேலும் மூன்று நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆதார் பெயர் மாற்றத்திற்கான ஆவணமாக இனி பான் கார்டை தர முடியாது என்று இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அறிவித்துள்ளது. கடல் பசுக்கள் அதிகம் காணப்படும் மன்னார் வளைகுடாவில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்று மக்களவையில் கனிமொழி எம்பி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சந்தித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் தேர்விற்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புவோர் டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் விருப்ப மனு அளிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வேலூர் மாவட்டத்திற்கு வருகின்ற பதினேழாம் தேதி வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முதல் நிலை சரிபார்ப்பு பணிகள் இன்று தொடங்குகிறது. பதினான்காவது ஆடவர் ஹாக்கி ஜூனியர் உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற ஜெர்மனி அணிக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட ஆறு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டலங்களில் வருகின்ற பதிமூன்றாம் தேதி பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வார இறுதி நாட்களை முன்னிட்டு வருகின்ற பனிரெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் வருவாய்த்துறையில் நானூற்றி எழுபத்தி ஆறு பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்பிலான பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு தூத்துக்குடி மற்றும் மைசூரு இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து சுமார் எழுபது லட்சம் வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட வாய்ப்பு என்று தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரை கடும் குளிர் நீடிக்கும் என்று சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள மேற்கூரை அமைப்புடன் கூடிய பத்து நவீன நெல் சேமிப்பு வளாகங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். நாற்பத்தி ரெண்டு பத்திரிகையாளர்களுக்கு மாதம் பனிரெண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியத்திற்கான ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பொங்கல் பண்டிகையை கொண்டாட குடும்ப அட்டைகளுக்கு தமிழ்நாடு அரசு ஐயாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழிலிருந்து எழுபத்தி ஐயாயிரத்தி முப்பத்தி ஐந்தாக இந்திய தேர்தல் ஆணையம் உயர்த்தியது. வருகின்ற டிசம்பர் பதினான்காம் தேதி திமுக இளைஞரணி மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஏஐ கட்டமைப்பு வசதிக்காக இந்தியாவில் மைக்ரோசாஃப்ட் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் பனிரெண்டு பொதுத்துறை வங்கிகளில் உரிமை கோரப்படாத ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் டெபாசிட் தொகையானது முதலீட்டாளர்கள் கல்வி மற்றும் விழிப்புணர்வு நிதியத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கேரளாவில் இரண்டு கட்டங்களாக உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறுகிறது. இதில் நேற்று நடைபெற்ற கேரளாவில் முதல் கட்ட உள்ளாட்சித் தேர்தலில் எழுபத்தி ஒரு சதவீதம் வாக்கு பதிவானதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.